தமிழகத்தில் திமுக கூட்டணியோடு CONGRESS பல ஆண்டு காலமாக பயணம் மேற்கொண்டு வருகிறது. பலவித ஏற்றம் இறக்கங்கள் இருந்தாலும் இந்த கட்சிகள் தேர்தலை ஒற்றுமையாக சந்தித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த 2011ஆம் ஆண்டு தமிழகத்தில் திமுகவும் மத்தியில் CONGRESS கட்சியும் ஆட்சியில் இருந்தது. அப்போது 2G வழக்கில் திமுக நிர்வாகிகளுக்கு கடும் நெருக்கடியை அமலாக்கத்துறை கொடுத்தது. ஆ ராசா மற்றும் கனிமொழி அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டார்கள். திமுக தலைமையின் வீடுகளில் தொடர் சோதனை நடைபெற்றது. இந்த சூழ்நிலையில் திமுகவுடன் தொகுதி பங்கீடு பேச CONGRESS நிர்வாகிகள் அண்ணா அறிவாலயம் கீழ்த்தளத்தில் பேச்சுவார்த்தையும் நடத்தினார்கள். தேர்தல் முடிவுகள் திமுகவிற்கு அதிர்ச்சியை கொடுத்தது. போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் தோல்வியை பெற்றது. எதிர்த்து போட்டியிட்ட பாஜக தலைமையிலான கூட்டணி 3 இடங்களை கைப்பற்றியிருந்தது. இதன் காரணமாக மீண்டும் திமுக CONGRESS கட்சிகள் ஒன்றிணைந்து தேர்தலை சந்தித்தது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் CONGRESS கட்சிக்கு திமுக தலைமை 41 இடங்களை மட்டுமே ஒதுக்கியது. இதில் 8 இடங்களில் மட்டுமே CONGRESS வெற்றி பெற முடிந்தது. எனவே CONGRESS கட்சிக்கு கூடுதல் இடங்களை ஒதுக்கியது தான் திமுக தோல்விக்கு முக்கிய காரணமாக பேசப்பட்டது. திமுக கூட்டணி மொத்தமாக 98 இடங்களை மட்டுமே கைப்பற்றியிருந்தது. இருந்தபோதும் இந்த கூட்டணியானது தொடர்ந்து நிலையில் 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள 38 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. அந்த வகையில் 10 ஆண்டுகளாக தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தை இழந்த அதிமுக கூட்டணியை தூக்கி அடித்து மிகப்பெரிய வெற்றியை திமுக கூட்டணி பதிவு செய்தது. 2 நாடாளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி வெற்றி பெற்ற நிலையில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலையும் எதிர்கொள்ள தயாராகி வருகிறது. நிலையில் CONGRESS கட்சியிலிருந்து ஒவ்வொரு முறையும் 40க்கும் மேற்பட்ட இடங்களை கொடுத்து CONGRESS கட்சியினர் உழைக்காமல் வெற்றி பெறுவதாகவும் திமுகவினரின் உழைப்பு மட்டுமே அதிகமாக இருப்பதாகவும் உடன்பிறப்புகள் திமுக தலைமையிடம் கூறி வருகிறார்கள். எனவே வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் CONGRESS போட்டியிட்ட இடங்களில் திமுகவினரை போட்டியிட விரும்புவதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்துதான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளை இலக்காக வைத்து திமுக தற்போது களமிறங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 200 தொகுதிகளை திமுக போட்டியிட தீர்மானித்திருக்கும் நிலையில் CONGRESS கட்சிக்கு எத்தனை தொகுதி ஒதுக்கப்படும் என்று கேள்வியானது எழுந்துள்ளது. எனவே திமுக கூட்டணியில் தொடர்ந்தால் CONGRESS கட்சிக்கு 10 முதல் 15 தொகுதிகளை ஒதுக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற CONGRESS கட்சிக்கு திமுக தலைமை அழுத்தம் கொடுப்பதாக கூறப்படுகிறது. இந்த வாய்ப்பை வலிமேல் விழிவைத்து காத்திருக்கும் அதிமுக CONGRESS கட்சியை தங்கள் அணியில் இணைக்க காத்துக் கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.